காயாத கானகத்தே நின்றுலாவு காயாத கானகத்தே நின்றுலாவு நற்காரிகையே. ஆ மேயாதம்மா
ஏன்பா இங்க என்ன அண்டாவை பாத்தியா?
இது மேயாதமான்
ஏன்பா அண்டாவை பாத்தியான்னு கேக்குறேன்ல?
மேயாதமான்
இங்க நான் கழுத மாதிரி கத்திட்டு இருக்கேன், உன் காதுல விழல?
கொம்பு சாயாதமான்.
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
பொறுப்போட நாம ஒவ்வொரு கட்டையா அமுக்கி பாடிட்டு இருக்கேன்.
நீ இப்படியே பாடிட்டு வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் ஒன்னொன்னா காணாம போட்டோம்.
காணாம போற அளவுக்கு அப்படி நம்ம வீட்டுல கவர்ச்சியான பொருள் என்ன இருக்கு?
வீட்டுல இருந்தது ஒரே ஒரு பித்தலாண்டா, அதுவும் காணாம போயிடுச்சு.
என்னது அண்டாவை காணுமா? அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு பாத்தியாமா?
எல்லா இடத்துலயும் கேட்டாச்சு. அங்கங்க பொண்ணுங்களுக்கு நகை நட்டு பண்ட பாத்திரம்னு வாங்கி சேர்த்து வைக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒண்ணு ஒண்ணு அடகு கடைக்கு போயிட்டே இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து.
அப்ப நான் அடகு வச்சுட்டேன்னு சந்தேகப்படுறியாமா?
நீங்க தானே வீட்டுல இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாம எப்படி போயிருக்கோம்?
இந்த பாருமா, உங்க அப்பா பாவாடை சாமி வயிற்றுக்கு இல்லாத கூத்துக்காரன் தான். அதுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் செய்ய மாட்டான். இது வரைக்கும் உன்னை கேட்காம ஏதாவது செஞ்சிருக்கேனாமா? வீட்டு கஷ்டத்துக்காக உன் மூக்குத்தி ஒரு தடவை அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டு. கம்மல அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டு. வளைய அடமானம் வச்சேன், அது உன்னை கேட்டுத்தாமா. கேவலம் இந்த பித்தளை அண்டாவை போய் உன்னை கேட்காம வைப்பனாமா? கேட்டுத்தான் வைக்கலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள எவனோ கேட்காம எடுத்துட்டு போயிட்டான். அப்பேற்பட்ட பரதேசி நாயி யாரா இருப்பான்?
செட்டியார, இந்த அண்டா வச்சுட்டு பணம் கொடுங்க.
ஒரு பத்து பதினஞ்சு கிலோ தேரும் போல் இருக்கு. ஏன் பேக்கரி எவ்வளவு வேணும்?
நீங்க கொடுக்கறத கொடுங்க.
பாவாட சாமி. ஏப்பா பாவாட சாமின்னு போட்டிருக்கு, இது நம்ம கூத்துவாச்சார வீட்டு அண்டால?
அந்த ஆளு தாங்க வச்சுட்டு வர சொன்னாரு. நேரம் வர வெக்கப்பட்டுக்கிட்டு என்ன அனுப்பிச்சாரு. நீங்க ரூபாய் எடுங்க. இந்த விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரிய வேணாம்.
அம்மா, அப்பத்தா, பாட்டி, அக்கா, என் வீட்டு அண்டாவை பாத்தீங்க?
இல்லையே தம்பி.
உங்க வீட்டு அண்டா எல்லாம் அப்படி அப்படியே இருக்கு, என் வீட்டு அண்டாவை காணுமே.
நீ பாட்டுல திறந்து போட்டு பொட்டிய வாச்சு இருந்திருப்ப, எவ்வளவு அண்டாவை தூக்கிட்டு போயிருப்பா.
இதுக்காக அண்டாவுக்கு பக்கத்துல அடி உட்கார்ந்துட்டு அறுமணி வாசிக்க முடியும்? உனக்கெல்லாம் ஒரு மூக்கால் ஒரு மூக்குத்தி. அண்டாவை பாத்தீங்க?
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் என் கூட்ட அண்டாவை பாத்தியா? இது என் கூட்ட அண்டா மாதிரியே இருக்கு.
கண்ணை நல்லா கழுவிட்டு பாரு, இது அண்டா இல்ல குடம்.
குடமா? இது மாதிரி இருக்கிறதெல்லாம் குடமா? அவசரத்துல அண்டா குடமெல்லாம் எனக்கு ஒரே மாதிரி தெரியுமா?
என்னண்ணே பொண்ணுகிட்ட போய் தகராறு பண்றீங்க?
அதை ஏன்டா கேக்குற? எங்க வீட்டுல இருந்து ஒரே ஒரு பித்தளை ஏண்டா, அதை எவனோ ஒரு மொல்ல மாதிரி போய் தூக்கிட்டு போயிட்டான்.
உங்க வீட்லயா?
பின்ன பக்கத்து வீட்டுக்காரன்டா நான் இவ்வளவு அக்கறையா தேடுறேன்.
சரி விடுங்கண்ணே, அந்த அண்டாவுக்கு ஆயுசு அவ்வளவுதான். நம்ம எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் தங்குறதானே தங்கம். நீங்க வாங்கண்ணே, கூத்து முடிஞ்சதும் வர்ற வசூல்ல புதுசா ஒரு அண்டா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாங்கிற?
ஆமாங்கிறேன்.
சரி வா.
குருவே துண்டுங்க.
என்னடா அது?
எல்லாம் குருவுக்காகத்தான். கூத்துல கஷ்டப்பட்டு பாட போறீங்கல்ல, உங்க தொண்டை கெட்டக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சுக்கு மிளகு திப்பிலி பனங்கற்கண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆஹா, ஒரு குருவுக்கு எப்பப்ப என்னென்ன தேவைப்படுதுங்கிறத புரிஞ்சு கரெக்டா வாங்கிட்டு வந்திருக்கிற பாரு. நீ தாண்டா உண்மையான சிஷ்யன்.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
சாமி, நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா.
பின்ன நான் ரெண்டு மனுஷனாயா?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கடைக்கு வந்து வாங்கி ருசியா வாங்கி திங்க தெரிஞ்சது இல்ல. வாங்கின கடனை கொடுக்கணும்னு கொஞ்சமாவது அறிவு வேண்டாம்.
இந்த கூத்து முடிஞ்சதும் தந்துடுறேங்க.
அதெல்லாம் முடியாது. முதல்ல பணத்தை கொடு.
வெட்டியில கைய வச்ச கைய வெட்டிவிட வெட்டி. உனக்கு அவர் எவ்வளவு கொடுக்கணும்?
முப்பது ரூபா.
முப்பது ரூபா பிச்சை காசு. இந்தாயா போயா. எனக்கு முன்னாடி என் குருவை திட்டினா எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
கண்ணா, என் மானத்தை காப்பாத்திட்டடா.
இது என்னன்னே சாதாரண, இன்னும் என்னென்னமோ செய்ய போறேனே.
ஆமா, இதுக்கெல்லாம் உனக்கு பணம் ஏதுடா?
இதுக்கெல்லாம் காரணம் கிட்னினே.
கிட்னியா?
கிட்னினா தெரியாது? இங்கிலீஷ்ல கிட்னினா தமிழ்ல மூளைன்னு அர்த்தம்.
ஓஹோ, கிட்னின்னா மூளைன்னு அர்த்தமா? ஆமா, ஓ மூளைக்கு எவன்டா பணம் கொடுக்குறான்?
கொடுத்துருக்கானே.
ஏப்பா, நீ எப்பதான் திருந்த போற? என்கிட்ட இல்லன்னு சத்தியம் பண்ணிட்டு இத செட்டியார் கிட்ட கொண்டு போய் வச்சிருக்கியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
குருவே, எனக்கு அவசரமான வேலை இருக்கு, போயிட்டு வந்துட்டுமா?
இவன் ஒருத்தன் இன்னும் சாதகமே ஆரம்பிக்கல. ஏமா அண்டாவை நான் செட்டியார் கிட்ட வச்சேன்னு எவன் சொன்னது?
நீங்க சொன்னீங்கன்னா இவரு கொண்டாந்து வச்சாரு.
செட்டியார நீங்க போங்க. எம்மாடி, அந்த கதவை கொஞ்சம் லேசா பொத்துனா அப்புறம் சாத்து.
அண்ணே, செலவு போக இவ்வளவு தானே பாக்கி.
ஏண்டா என் வீட்டு அண்டாவை அடகு வச்சு எனக்கே திப்பலி கல்கண்டு வாங்கி கொடுக்குறேன். உக்காந்து சிகரெட், அதுவும் சாதாரண சிகரெட் நீங்க குடிக்க மாட்டீங்க.
ஐயோ ஐயோ, குருவே பிடிக்காதீங்க. இல்லையா? ஐயோ, பண்ண மாட்டேன்.
இந்தாங்க டீ.
தாங்க ஒரு டீ போடுப்பா. என்னென்ன தொண்டையில பத்து போட்டிருக்கீங்க?
விடிய விடிய கூத்துல கத்துனல்ல, அதான் தொண்டையெல்லாம் ஒரே புண்ணா போச்சு.
ஆஹா,
நம்ம ஊர் ஜனங்க ரொம்ப நன்றி கெட்டவங்கடா.
என்ன சொல்றீங்க?
கூத்த பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க. ஆனா இந்த கூத்துக்காரனுக்கு ஒரு ஜான் வயிறு இருக்கு, ஒரு குடும்பம் இருக்குதுங்கிறே மறந்துடுறாங்க. கலைஞனை பாராட்டுற பெருந்தன்மை இவங்களுக்கு இல்லடா.
ஆமாண்ணே, நம்ம திறமையை பாராட்டி குறைஞ்சது பத்து ரூபா காசு கிடைச்சிருக்கணும்.
அந்த வகையில் நீ எவ்வளவோ மேல். உனக்காவது ஒருத்த மாலை போட்டானே.
அதை விடுங்கண்ணே, அது அவங்க அவங்க திறமையை பொறுத்தது.
ஓஹோ, என்னை விட நீ திறமைசாலிங்கிற. பக்ரி, நீ அடிக்கடி நான் குரு நீ சிஷ்யன்கிறதே மறந்துடுறடா.
பக்ரி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏயா போய் அப்புறம் பேசிக்கிடுவான்.
எங்க இந்த மாலை காசு?
இருடா, என்னது மாலை?
அது வந்துண்ணே.
இருடா, என்ன அது மாலை?
நேத்து கூத்துல ஒரு மாலை வாங்கி போட சொன்னார். மாலை பன்னெண்டு ரூபா, இவர் பத்து ரூபா கொடுத்தாரு. நீங்க ரெண்டு ரூபா கொடுக்கணும்ல?
ஆ, குடுக்கணும் குடுக்கணும்.
ஓ, கதை அப்படி போகுதா? ஐயா, அந்த ரெண்டு ரூபாய் நான் தரேன், நீங்க போங்க. சார், இதுதான் திறமையா?
அண்ணே,
பதறாத, உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன். எப்படா உனக்கு இந்த குறுக்கு ஐடியா எல்லாம் வருது?
அதுக்கெல்லாம் கிட்னி வேணும்.
என்ன கிட்னியோப்பா, எனக்கு வெறும் கூத்து மட்டும் தான் தெரியுது. நீ என்னென்னமோ கத்து வச்சிருக்க.
வெறும் கூத்து நம்பினா புண்ணியம் இல்லண்ணே. அதை ஏற கட்டிட்டு வாங்க சினிமாவுல போய் சேர்ந்துருவோம்.
சினிமாவில் சேர்றதா?
அப்பா, பொன்னி, ராணி, மீனாட்சி எல்லாம் வண்டி கட்டிட்டு சினிமாக்கு போறாங்க. நானும் போயிட்டு வரட்டா?
சரி போ.
அண்ணே, பாத்தீங்களா, நேத்து நம்ம கூத்துக்கு இதெல்லாம் வந்துச்சுல. இன்னைக்கு சினிமான உடனே வண்டி கட்டி போகுதுங்க. எல்லாம் சினிமா மோகம்.
இதனால் சகல விதமானவங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, சினிமாக்காரங்க படம் எடுக்க வர்றாங்க. அது விஷயமா பஞ்சாயத்து கூட போகுது. அதனால எல்லாரும் வீடுல வராம வந்துருங்க.
டேய் தமுக்கு அடிச்சான், யார் நம்ம ஊருக்கு வர்றாங்க?
சினிமாக்காரங்க படம் எடுக்க வர்றாங்க.
அட கொப்பம் தன்னா கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி சினிமா படம் பிடிக்கிறவங்க நம்ம ஊருக்கே வர்றாங்களா? டேய், அவங்கள தேடி நம்ம என்ன போகணும்? அவங்களை இங்கேயே அமுக்கிடுவோம்.
முனுசாமி, மீச முறுக்கா இருக்கணும். பார்த்த உடனே அவ பட்டாரு விழுந்துடணும்.
அசத்திடுறையா.
தலையெல்லாம் நிறைச்சு போச்சு ஐயா, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
அதுக்கு ஒரு மை இருக்குது, அது போட்டா பத்து வயசு குறைஞ்சிரும்.
சீக்கிரமா தடவியா.
தடவுறேன் தடவு.
ஐயோ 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 ஐயோ, இந்த அக்கிரமத்தை கேட்க இங்க யாருமே இல்லையா? அட பாவி மனுஷா, திருப்பதிக்கு விட்ட முடிய இங்க ஏயா எடுக்கிற? உனக்கு என்ன கேடு வந்தது? ஏயா கேக்குறேன்ல, உன் வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? சொல்லி தொலைய.
ஏமா நகதி, புரியாத பொண்ணா இருக்கிறீங்க. சில்க் இந்த ஊருக்கு வருதுன்னு தெரிஞ்சதும் இந்த ஊரே கதி கலங்கி போயிருக்குது. இந்த நேரத்துல மச்சான் தாடி வச்சுக்கிட்டு இருந்தா சில்க்கு தப்பா நினைச்சுக்காது.
ஏய்யா, சாமியோட உனக்கு சிலுக்க விட முக்கியமா போச்சா? சாமி குத்தம் வந்து நம்ம குடும்பத்தை பாதிச்சா என்னையா பண்ணுவ?
ஒரு பாதிப்பும் வராது. இந்தா, பக்கத்து வீட்டு கோவிந்தன் திருப்பதிக்கு போறான். இந்த முடிய மஞ்சத்தூள்ல கட்டி உண்டியில போட சொல்லு, எல்லாம் சரியா போயிரும்.
என்ன ஏமாத்துனதும் இல்லாம இப்ப சாமியை ஏமாத்த பாக்குறியா? உன்னை என்ன பண்ற பாரு. யோ முனிசாமி, அடியா மொட்டை அடியா.
வேண்டாம், விட்டுரு. யோ, முடியா, முடியா, யோ, யோ, முடியா, யோ, யோ.
அடி சுத்தமா அடி.
சிலுக்கு போதும் எப்படி முழிப்பேன்?
உனக்கு சிலுக்கு கேக்குதா? வீட்டுக்கு வா. ஏந்திரியா மேல.
அஞ்சல அஞ்சல வீட்டுல கொண்டு போய் அடிக்காத.
சிரிக்கிறீங்களா? போய் உங்க பொண்டாட்டிகளை அனுப்பி வைக்கிறேன்.
வழி விடுங்க, வழி விடுங்கய்யா, தள்ளுங்கய்யா. ஷூட்டிங்காரங்க வரல.
சும்மா இருக்கியா? நாங்க அதுக்கு தானே காத்து கிடக்கோம்.
அதான் வசூலுக்கு தட்டோட வந்துட்டியாக்கும்.
வாங்க, முன்னாடி போலாம்.
அதானே.
கூத்து என்ன மனம் செய்யுமா? சினிமாக்காரங்களை காக்கா பிடிக்க போறியா?
யோ, நான் ஒரு கூத்துக்காரன், அவர் ஒரு சினிமாக்காரன். ஒரு கலைஞன் இன்னொரு கலைஞனை வரவேற்க போறதுல உனக்கு என்னையா பொறாம? ஆமா, எதுக்கு நீ ஒத்த பூ எடுத்து வந்து நிக்கிற?
எங்க கனவு கன்னி சில்கு சுமிதா வர்றா, அவளுக்கு எங்க காதல் பரிசா இதை கொடுக்க போறோம்.
சங்கூத போற வயசுல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு அந்த விபரீதமான ஆசை? வீணா கூட்டத்துல மிதிபட்டு தாகாதீங்க, ஒரு ஓரமா நில்லுங்க. ஒத்துக்குப்பா.
அண்ணே, முதல் மாலை நம்ம தான் போடணும்.
ஆமா.
ஏய், யாராவது எங்களுக்கு முன்னாடி மாலை போட்டீங்க, மாலை இருக்கும், கை இருக்காது.
இந்த அரை டிக்கெட்டுங்க இங்கே தான் வந்தானுங்க.
அண்ணே, வர்றது அவங்க தலைவர்.
ஓ,
அவர்ட்ட சொல்லி நம்ம பொழப்புக்கு வேட்டு வச்சிருவாங்க.
ஆமாண்டோ தம்பி, நீங்க போடுங்க தம்பி. ஏற்கனவே போட்டு வந்த மாதிரி இருக்கு, மறுபடியும் கூட நீங்க போடலாம்.
அண்ணா எந்திரிங்க அண்ணா, வேட்டியை காணும்ண்ணே. ஐயோ ஏன் வேட்டியை காணும்ண்ணே.
ஹீரோ போயிட்டாரா?
அண்ணா உங்க ட்ரௌசர் கிழிஞ்சு போச்சுண்ணே.
ட்ரௌசர் முக்கியம் இல்ல, ஹீரோ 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 சார்.
ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா அ அ பூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. அ அ ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜா.
அண்ணா அண்ணா பாட்டை கொஞ்சம் திருப்பி போடுங்கண்ணே.
எதுக்கு பக்கீர்சாமி திரும்ப திரும்ப இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கிற?
நான் பிரேக் டான்ஸ் கத்துக்கிறேண்ணே.
நீ தான் கூத்தாடுறவனாச்சா, உனக்கு ஏன் இந்த பாட்டெல்லாம்?
அதை என்ன கேக்குறீங்க? உன் கடையில எச்சு கிளாஸ் கழுவிருந்தா கூட நாலு காசு சம்பாதிச்சிருப்பேன். அந்த ஒண்ணும் தெரியாத பயல்கிட்ட வேலையை சேர்ந்து என் வாழ்க்கையே வேஸ்டா போச்சு.
ஒண்ணும் தெரியாத பையலா? யார சொல்ற?
அதான் அந்த கூத்துவாத்தியா இருக்கானே பாவாடசாமி, அந்த பையன் சொல்றேன்.
ஏப்பா உன் குருவி அப்படி சொல்ற?
அந்த ஆள் எனக்கு குரு, அவன் கூத்தெல்லாம் எவனே ரசிக்கிறான். இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. பிரேக்கு டிஸ்கோ அது இதுன்னு ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யோ பேசாம கூமாடு மாதிரி தலையாட்டிட்டு எங்கேயோ ஊரை சுத்த போயிட்டான். அந்த மரமண்டைக்கு எவ்வளவு சொன்னாலும் ஏற மாட்டேங்குது. நீங்க போடுங்க பாட்ட.
Sir
வாங்க குருவே, இருக்கிறேன்.
என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் கத்துக்கிட்டா தானே சினிமாக்காரங்கள்ட்ட சான்ஸ் இருக்கும் போது கௌரவமா இருக்கும்.
போடா, இது என்னடா பிரேக்? இதை விட சூப்பர் பிரேக் எல்லாம் என் கைவசம் இருக்கே.
அப்படி என்ன ஏன் எனக்கு கத்து கொடுக்கல?
அது அதுக்கு நேரங்காலம் வர வேண்டாமா? இப்பதானே உன் மேல முழு நம்பிக்கையே வந்திருக்கு.
அண்ணா எனக்கு கத்து கொடுங்கண்ணே.
ஆரம்பிச்சிடலாங்கறியா?
ஆமண்ணே ஆமண்ணே.
இப்பவே வா. சரி ஆரம்பிச்சிருவோம்.
இருங்க இருங்க, நீங்க என் குருநாதரு, முத முத பிரேக் கத்துக்கிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாங்கிக்க. ஆரம்பிக்கட்டுமா?
ஆரம்பிங்க.
இதுதான்டா பிரேக், கட்ட பிரேக், இது ஜர்மன் பிரேக், இது ரஷ்யன் பிரேக், இது ஜப்பான் பிரேக், இது டீ கடை பிரேக். அடுத்தவங்க உள்ள போகாத. Break dance, break dance.
என்ன பாவாடை சாமி?
என்னது பாவாடை சாமியா? அது அப்போ, இப்ப நான் பாவாடை காந்த்.
என்னது பாவாடை காந்தா?
ம்,
ஆமா, எதுக்கு அழகா இருந்த பாகவதர் முடிய வெட்டிப்புட்ட?
ஆமா, முடி இருந்தப்ப ஊர்க்காரங்க எல்லாம் வாரி கொடுத்துட்டீங்க. யோ வயித்தறிச்சல கிளப்பாதீங்கய்யா, நான் சினிமாவில் சேர போறேன்.
சினிமா வழியா?
மார்கோ மார்கோ மாறுகோயா, அட மார்கோ மார்கோ மாறுகோ. ஆளை பார்த்தா அட்டகாசமா இருக்காரு. இவர் சினிமாக்காரரா தான் இருப்பாரு. பக்கிரி வேற கூட வரல, தனியாவே புடிச்சு சான்ஸ் வாங்கிடுவோம். வணக்கம் சார். சார், நீங்க சினிமா ஷூட்டிங் வந்திருக்கீங்களா?
ஏ
டைரக்டர் சார் உங்களுக்கு தெரியுங்களா?
டைரக்டரா? அவன் என் தம்பிதான்.
ஓ, டைரக்டர் உங்க தம்பிங்களா? ரொம்ப நல்லதா போச்சு சார். சார், உங்க டைரக்டர் தம்பி கிட்ட சொல்லி சினிமாவில் நான் நடிக்க ஒரு வேஷம் வாங்கி கொடுங்க சார்.
ஏயா நடிக்கிறது அவ்வளவு சாதாரண போச்சா? உனக்கு என்ன தெரியும்?
நான் இந்த ஊர் கூத்துவாதியாருங்க.
நான்சென்ஸ்.
சார்
கூத்துவாத்திய கிளங்கி சான்ஸ் கிடையாது.
ஐயோ ஐயோ சாமி மகராச, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஒரு வேஷமாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும். உங்களை நான் வாழ்க்கை பூரா இந்த நாடாவை இதுக்கு முன்னால் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே. எலிச்சத்த நாத்தம். இந்த நாத்தத்தை நான் ரொம்ப நாளா அனுபவிச்சிருக்கிறேனே. ஆக மொத்தம் இந்த நாடா என் கூடவே பழக்கப்பட்ட நாடா. சார் சார் கொஞ்சம் திரும்புறீங்களா? ஏண்டா டைரக்டர் உங்க தம்பியா? கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க, இருங்க சார், இருங்க சார், அடி டைரக்டர் உங்க தம்பியா?
அண்ணே விட்டுருங்கண்ணே, லாண்டரி கடையில வாடகை. ஐயோ ஐயோ போச்சு. ஐயோ ஐயோ. பிரதர், தண்டவாளத்தை மெதுவா விடுங்க.
ரயில் கீழ விட போறாங்களா? தண்டவாளம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா பாத்து இறக்குங்க, கேமராவெல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறீங்களே. சார் பாத்தீங்களா அந்த கூத்துக்காரங்களே? விட்டா நம்ம வேலைக்கு உழ வச்சிருவாங்க போல இருக்கு.
ஹலோ, இங்க வாங்க.
டேய் அசிஸ்டன்ட் டைரக்டரா அண்ணா, அண்ணா கும்பிடணுங்க அண்ணா.
ஹலோ, how to two.
டேய்
என்ன எங்க வேலையெல்லாம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணுக்குள்ளோட அண்ணன் பழகிட்டா இதெல்லாம் ஒரு ஒத்தாசை தானுங்களே. அண்ணா நீங்க சொன்ன மாதிரியே கிராப் எல்லாம் வெட்டிட்டு வந்துட்டேன், நல்லா இருக்குங்களா? நீங்க அப்படியே தான் இருக்கீங்க, அவர் தான் ஹீரோ மாதிரி ஆயிட்டார்.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு தான் சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
டேய், இன்னைக்கு இந்த கூட சொக்கா எல்லாம் நெருப்பு போட்டு கொளுத்துற, இல்ல உன்னை உயிரோட கொளுத்திருவேன்.
நான் அழகா இருக்கேன்னு பாருங்க.
மூர்த்தி, அந்த கிரேனை கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லு.
Okay sir. அண்ணா நான் போய் சொல்லட்டுங்களா?
அத பத்தி உங்களுக்கு தெரியாது.
இந்த ஏத்த மாதிரி இருக்குதுங்களே, அதானுங்களே கிரேனு. அது எப்படி கரெக்டா சொல்றீங்க? அதெல்லாம் கிட்னிங்க.
என்ன இத கிட்னின்னு காமிக்கிறான்?
தெரியல சார். கிட்னினா என்னய்யா? கிட்னினா தெரியலையா? இது கூட தெரியாத உங்களை எப்படி சினிமாவில சேர்த்துக்கிட்டாங்க? டேய், உனக்கு தெரிஞ்சது கூட இவங்களுக்கு தெரியலடா.
கிட்னினா என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
கிட்னினா மூளை
அப்படின்னு வெளியில சொல்லிடாதீங்க, பைத்தியக்காரன் நினைப்பான்.
கிட்னினா மூளை இல்லையா, பின்ன சிறுநீரகம். அது இங்க இருக்கு. சத்தியமாங்களா? ஆமாய்யா. உனக்கு தெரிஞ்சா சொல்லணும், இல்லைன்னா மூடிட்டு நிக்கணும். என்னையும் குழப்பி இந்த சினிமாக்காரங்களையும் குழப்பிட்டியாடா உன்ன. அடே கிட்னிய குழப்புற உன்ன சட்னி ஆக்காம விட மாட்டேன்டா.
சரியான காட்டானுங்கப்பா.
ஐயா மகராசனே கும்பிடுறேங்க.
சாமி
யோ, யார் அவங்க எல்லாம்?
யோ, உங்களை வெளியில தானே இருக்க சொன்னேன்.
சார், உள்ளூர் கூத்துக்காரங்க, நல்ல திறமைசாலிங்க, எப்படியா நம்ம படத்துல போட்டுக்கலாம் சார்.
ஏன் முண்டம், எல்லா வேஷத்துங்க ஆள் போட்டாச்சுன்னு உனக்கு தெரியாது?
ஐயா சாமி, நீங்க ஏதாவது படத்துல ஒரு ஓரமா மூஞ்சி காட்டுற மாதிரியாவது எடுங்க. இந்த பையன் வேற அவசரப்பட்டு சொந்தக்காரங்க கேட்டாலும் நாங்க சினிமா நடிக்கிறேன்னு வேற சொல்லிட்டான். நீங்க சான்ஸ் தரல, நாங்க அவமானம் தாங்காம ஊரை விட்டு ஓடி போயிருவோங்க.
இந்த பாருங்க, முக்காவாசி படம் முடிஞ்சு போச்சு, ஃபைட் மட்டும் தான் பாக்கி இருக்கு. அதுக்கு தான் சுப்பராய மாஸ்டர் வந்திருக்காரு.
டேய், இவர் தான்டா சூப்பர் சுப்பராய சண்டை வாத்தியாரு.
கும்பிடுசாமா
தாத்தா சண்டை போடுறதுக்காக ஒரு சான்ஸ் கொடுங்க ஐயா.
ஏங்க உங்களுக்கு என்ன சண்டை தெரியும்?
அது என்னங்க அப்படி கேட்டுப்பிட்டீங்க? சிலம்பு சண்டை, இந்த வருஷ சண்டை
மாங்கம்பு சட்டை எல்லாம் தெரியுமுங்க.
அதெல்லாம் பழசுங்க. புதுசா the monkey fight, the snake fight தெரியுமா?
என்னடா அது?
அதான் எனக்கும் தெரியல.
அந்த ஆள்கிட்டே கேளு.
அப்படின்னா என்னங்க?
மங்கினா குரங்கு, ஸ்னேக்னா பாம்பு. இந்த மாதிரி ஃபைட் ஏதாவது தெரியுமா?
அது கூட தானுங்களே இருக்கு, தெரியாதா எனக்கு?
எங்களுக்கு அதுக்கு மேலே தெரியுங்க. நரி சண்டை, கேடா சண்டை.
விஷயம் தெரிஞ்ச ஆளுங்க போல இருக்கு.
டெஸ்ட் பண்ணி பாத்துருவோம் சார்.
ம்,
ஆமா, ஏதோ ஆட்டுக்கடா ஃபைட் தெரியும்னு சொன்னீங்களே, செஞ்சு காட்டுங்க பாப்போம்.
என்னடா அது?
ஆடுனே.
வாடா. ஏய், என்னடா இப்படி தெரியாத சண்டையெல்லாம் சொல்லி வம்பில் மாட்டி விடுற?
சும்மா இருங்கண்ணே, அப்படி சொன்னா சான்ஸ் கிடைக்கும். ஆடு முட்டுறது பார்த்தது இல்ல, அது என்ன?
ஆ, அதான் கேட்டா போச்சா? ஆ, நான் ரெடி.
நானும் ரெடி.
ஏய் இருடா, நீ ட்ரௌசர் போட்டிருக்க, நான் போடல, அப்புறம் ஏதாவது வம்பில் மாட்டிக்க போகுது.
அதுக்கு நான் என்ன பண்றது?
ம், ரெடியா?
Ready sir.
நான் ready sir.
One two
three.
என்ன நல்லாவே முட்டிக்கிறாங்க சார்.
Come on.
ஐயோ, ஏ தலை கிர்ன்னு சுத்துது. புளியங்காய் தின்ன மாதிரி மயக்கம் வந்து பொத்துன்னு கீழே விழுந்துரும் போல் இருக்கு. இந்த ஒரு தடவை விட்டு கொடுத்துறா, நான் உன் குருடா.
போட்டின்னு வந்த பிறகு குருவாவது சிசினாவது ரெண்டுல ஒண்ணு பாத்திர வேண்டியதான்.
ஓ அப்படியா? சரிடா, நீ உன் புல் பழத்தை காட்டு, நானும் யாருங்கிறத காட்டுறேன். நல்லா பின்னால போய் வேகமா வா.
டைரக்டர், நான் ஜெயிச்சிட்டேன். வெற்றி வெற்றி.
ஐயோ, என்னண்ணே கால்ல கட்டு போட்டு உட்காந்துருக்கீங்க? சொறி நாய் ஒண்ணு கடிச்சு வச்சிருச்சு. சொறி நாயின்னு தெரியுது இல்ல, கொஞ்சம் விலைக்கு போக வேண்டியதானே? எல்லாம் பழக்கப்பட்ட நாய் தான்.
குருவே,
எங்கடா வந்த? இன்னொரு காலையும் கடிச்சு வைக்கவா?
அதெல்லாம் இல்ல குருவே,
பின்ன கடிச்சவன் உசுரோடு இருக்கானா செத்து போயிட்டானு பாக்க வந்தியா?
என்ன மன்னிச்சிருங்கண்ணே. சினிமா சான்ஸ் பிடிக்கணுங்கிற ஆசையில உணர்ச்சி வசப்பட்டு கடிச்சிட்டேன். உங்களுக்கு தொப்புல சுத்தி பதினாலு ஊசி போட்டாங்களாமே.
அது நாய் கடிச்சா நாற்பத்தி ஒரு ஊசியா?
நான் கடிச்சா
நாயை விட கொடிய பல்லாம் உன் பல்லு. அது சரி, என்ன இதெல்லாம்?
மீன் குழம்பு, எறா தொக்கு, காடை வறுவல், நெல்லி எலும்பு.
எனக்கா? ஐயோ வேண்டாப்பா, உன் சவகாசமே வேண்டாம், என்ன நீ கொன்னுடுவ.
உங்களுக்கு அண்ணே, இந்த டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு அண்ணே, அந்த சினிமாக்காரவங்களுக்கு சோறு போடுவாங்கல்ல, அவன் சொன்னா நீங்க நேரா போனா சான்ஸ் பிடிக்க முடியாது, குறுக்கு வழியில போங்க பிடிக்கலாம்னா.
அவங்களுக்கு எதுக்குடா?
அதனாலதான் எறா தொக்கும் நெல்லி எலும்பு கொடுத்து சான்ஸ் பிடிக்கலாம்ங்கிறேன்.
எங்க சான்ஸ் பிடிக்கிறது? அவங்க நம்ம மேல எவ்வளவு பிரியம் வச்சிருந்தாங்க, ஒரே நிமிஷத்துல விழுந்து கடிச்சு நார் அடிச்சிட்டியாடா.
அதெல்லாம் மறந்துருவாங்க அண்ணே, இத கொடுத்தா மயங்கிருவாங்க.
நல்ல எலும்பு கொடுத்து அவங்களை புடிச்சிடலாங்கிற.
ஆமா, எந்திரிங்க பாத்து.
சரி புறப்படு. அம்மா, என்ன சினிமாவோ இப்படி என்ன கூட்டிட்டு போறியே.
சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
அப்பாடா, டேய் எல்லாம் இங்க இருக்காங்கடா.
அதுதானே, நம்மளை விட்டு எப்படி போக முடியும்? வண்டியெல்லாம் வெளியே நிக்குதே.
அப்ப புறப்படலாங்களா?
ஆனா நீங்க எங்கப்பா புறப்பட்டீங்க?
நாங்களும் மெட்ராஸ் போறோமே.
எங்க ரெண்டு பேருக்கு ஹீரோவா நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்திருக்காருங்க அந்த மஞ்ச டைரக்டர்.
அப்படியா சமாச்சாரம்?
ஆமாங்க
பரவாயில்லையே, நம்ம ஊர்ல இருந்து ரெண்டு ஹீரோக்கள் வர்றாங்கன்னா அது எங்க ஊருக்கு பெருமை தானுங்களே. பாவாடசாமி, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அதிர்ஷ்டக்காரங்கப்பா.
ஐயா, இப்ப நாங்க பேரை மாத்தி புனை பெயர் வச்சிட்டோம்ங்க. என் பேரு பாவாடை காந்த்.
என் பேர் பக்கரி காந்துங்க.
ஏன்பா நல்ல பேரை இப்படி மாத்துனீங்க?
காந்த்னு வச்சா தாங்க மார்க்கெட்டை கப்புன்னு பிடிக்க முடியும்.